குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் 6ஆம் தேதி, இன்றைய கிழமை வியாழக்கிழமை, மாசி மாதம் 22ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:27 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மாலை 3:55 மணி வரை சப்தமி திதி, அதற்கு பின்பாக அஷ்டமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 4:54 மணி வரை கார்த்திகை நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரோஹிணி நட்சத்திரம் உள்ளது. அதிகாலையில் 4:54 மணி வரை அமிர்த யோகமும், அதற்கு பின்பாக 6:26 மணி வரை சித்த யோகமும், அதற்கு பின்பாக மரண யோகமும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் காலை 4:54 மணி வரை சித்திரை நட்சத்திரம், அதற்கு பின்பாக சுவாதி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் மற்றும் புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு, புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இனிமையான பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய தினம். முகப்பொலிவு அதிகரிக்கும். எல்லாரையும் கவரக்கூடிய முகத்தோற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதே நேரம் மகிழ்ச்சியான தினமாகவும் இன்றைய தினம் இருக்கும். எதிர்பார்த்த வரவுகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியில் ஒரு சிலருக்கு வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உறவு முறைகள் வழியில் சந்திப்புகள் நிகழக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது.
உங்களுடைய அம்மா வழியிலிருந்து அண்டை அயலார்கள் உறவு முறைகள் வழியில் ஒரு சிலருக்கு உதவிகள், பணவரவுகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இனிமையான சூழல்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வரவுகள் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். நகை சார்ந்த விஷயங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் வரலாம். சொத்துகள் வாங்கக்கூடிய விஷயங்கள் வழியில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நன்மையான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடும் பொழுதும் அடுத்தவங்க கிட்ட ஆலோசனைகள் கேட்டு அதுக்கப்புறமா நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மற்றபடி இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பணவரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகளால் மிகவும் அற்புதமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மகிழ்ச்சிகரமான தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் கற்பனை வளங்கள் மிகுந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. இசை சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம். எந்த ஒரு விஷயங்கள் எடுக்கிறீங்கனாலும் அதில் அதிக ஆர்வங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதுமையான விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். புதிதான காரியங்களில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இந்த மாதிரியான நபர்கள் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது தைரியமான சிந்தனைகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய சுபமான தினமாக இருக்கின்றது. பேசுறதுக்கும் பழகுவதற்கும் ரொம்பவும் இனிமையான குளுமையான நபராக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுக்கான நன்மைகள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல செய்திகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு வரவு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று நிதான நிலைகள் அவசியம். அவசரமான தடுமாற்றங்கள், குழப்ப நிலைகள்னால சின்ன சின்ன இடையூறுகள் வரலாம். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களை மட்டும் இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுக்கான செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விரய செலவுகள் ஆகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. குடும்ப நபர்கள் வழியில் சின்ன சின்ன செலவுகள் வரலாம். குடும்பம் சம்பந்தமான செலவுகளை எடுத்து செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த கல்வி சம்பந்தமான செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கலைகள் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் சம்பந்தமான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவ வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும். ரகசியமான விஷயங்கள் வழியில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. செலவுகள் சார்ந்த விஷயங்களில் யோசித்து செயல்படும் பொழுது தேவையில்லாத செலவுகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. கடன்கள் ஏதாவது இருந்தால் அதை அடைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் இதன் ரீதியில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். பெரும்பாலும் நன்மைக்கான செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள், பயணங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதானங்கள் அவசியம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பல்வேறு லாபங்களை பெறக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க. எதிர்பார்த்த அதிர்ஷ்டகரமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள், எதிர்பார்த்த நன்மைகள், எதிர்பார்த்த ஒரு லாபகரமான விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
எந்த ஒரு காரியத்திலையுமே இன்றைய தினத்தில் ஈடுபடும் பொழுது வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய காரியத்தில் உங்கள் விருப்பங்களும் அதிகமாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். விரும்பிய பொருட்கள் வாங்குறது, விரும்பிய பயணங்கள் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். உல்லாசமான விஷயங்களில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். மனதளவில் குதூகலமும் மகிழ்ச்சியும் அதிகரித்து இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களை குறித்த சற்று சுயநலமான எண்ண நிலைகள் வரலாம். அதிகப்படியான ஆசைகள் எழக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. காது சம்பந்தமான பகுதிகளில் மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள் ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் நிதான நிலைகளை கடைபிடிக்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. அதிக ஆசைகளால் ஒரு சிலருக்கு இழப்புகள் ஏற்படலாம். அதில் மட்டும் கவனங்கள் முக்கியமாக உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சுபமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு பண உதவி, பொருள் உதவி, வேலையில் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதான வியாபார சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். தொழில் முறைகளை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில்முறை வியாபார முறை சம்பந்தமான சின்ன சின்ன செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. நீர் சம்பந்தமான வேலைகள், மீன் சம்பந்தமான பணிகள், காய்கறி பழங்கள் சம்பந்தமான பணிகள், இந்த மாதிரியான பணிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரகசியமான தொழில் முறைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழில் முறைகளில் சின்ன சின்ன மறைவான விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. மாமியார் வழியில் ஒரு சில செலவினங்கள் செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய தொழில்முறை வியாபார முறை சம்பந்தமான விஷயங்களை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். உங்களுடைய பணிமுறைகள் தொழில் முறைகளில் எதிர்பார்த்த நன்மைகளை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் சற்று திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. தேவையில்லாத செலவுகளை முடிந்தளவு தவிர்க்கலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான தொழில் முறைகளில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அண்ணாமலையார் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய தந்தைக்கு உங்களால் ஆதாயங்கள் லாபங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க வழியிலிருந்து ஆதரவுகள் உங்களுடைய தந்தைக்கு கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய தந்தை வழி உறவு முறைகளுக்கும் இன்றைய தினத்துல ஆதரவு தரக்கூடிய நபராக இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய புகழ் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். விரும்பிய வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள், வெளிநாடு வேலை, தொழில் சம்பந்தமான முயற்சிகள் இதன் ரீதியில எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அரசியல் துறைகளில் இருக்கிறீங்கன்னா எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உயர்கல்வி சம்பந்தமான துறைகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நன்மையான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீகம் சம்பந்தமான துறைகளில் இருக்கிறீங்கனாலும் உங்களுக்கும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த வரவுகள்னாலையும் நன்மையான செய்திகள்னாலையும் பல்வேறு முன்னேற்றத்தை பெறக்கூடிய தினமாக உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று அவசரமான நிலைகள், தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் வரலாம். புதிதான காரியங்களில் ஈடுபடுவதை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் உள்ளிட்ட நல்ல காரியங்களில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் இளம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் காமாட்சி தேவி வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் எல்லா விஷயங்கள்லையும் சற்று பொறுமை நிலையை காக்க வேண்டியது அவசியம். தொழில்முறை, வியாபார முறை சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த லாப நிலைகளை பெற்றாலும் உங்களுடைய தொழில் முறைகளில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அதிகமாக தொழில் முறைகளில், வியாபார முறைகளில் கடன் கொடுக்க வேண்டிய சூழல்கள் வருதுன்னா நல்லா யோசித்து செயல்பட வேண்டியது இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பொருட்கள், உடைமைகள் இதன் மீது அதிக கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமாக இருக்கின்றது. நீர் சார்ந்த பகுதிகளில் பணிகள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் கவன நிலைகளோடு வேலை செய்ய வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தொழில் முறைகள் சார்ந்த விஷயங்களில் எதிரிகள், போட்டியாளர்கள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். முக்கியமான திட்டமிடுதல் சார்ந்த விஷயங்கள் இருக்குதுன்னா அதையும் இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் தொழில்முறை, வியாபார முறை, பணி சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆனாலும் உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்களில் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கிறது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். நன்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்த அளவு தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் தனலட்சுமி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். தந்தை வழி உறவுகளில் வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வியாபாரத்துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது.
அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பல்வேறு நன்மை நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவிக்கு உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உங்களுடைய தந்தை வழியிலிருந்து ஏதேனும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே இணக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நண்பர்களிடையேயான நட்பு வட்டாரங்களும் இன்றைய தினத்தில் நல்ல நிலையில மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் ஈடுபடுறீங்கன்னா சற்று நிதான நிலைகளை கடைபிடிக்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், திருமண சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது அதெல்லாமே நல்லபடியாக முடிகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் உங்களால் அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுக்கான நன்மையான நிலைகள்னு பார்க்கும் பொழுது சற்று குறைவானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியமாக இருக்கின்றது. செலவுகள் சார்ந்த விஷயங்கள்லையும் மிகுந்த கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில் ஏதாவது பிரச்சனைகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கலாம். கவன நிலைகளோடு செல்ல வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. பணிகளில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்களில் கவனங்கள் அவசியம். அதில் எதிரிகள் வழியில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உடல் நல சார்ந்த விஷயங்களில் மிகுந்த கவனங்கள் அவசியம். பயணங்கள் போறீங்கன்னா கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நீர் சார்ந்த உடல்நல பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதில் கவனங்கள் அவசியம். வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உடல் நலம், உங்களுடைய உடைமைகள், பொருட்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே இன்றைய தினத்தில் கவனங்கள் அவசியம். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கலாம். வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சட்ட ரீதியிலான விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. அதனால் எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள், செலவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதற்கான தீர்வுகளை காணக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் கவனம் அவசியம். செலவு சார்ந்த விஷயங்களில் நிதானங்கள் அவசியம். எல்லா விஷயத்திலையுமே நிதானங்கள் முக்கியமானதாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை சம்பந்தமான முயற்சிகளில் ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு சிலர் வீட்டில் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவில் கற்பனை வளங்கள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கவிதை எழுதுறது, பாட்டு எழுதுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தினத்தில் கற்பனை வளங்கள் அதிகரிக்கும். இனிமையான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பார்ட்னரோடு இணையக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள் இவங்களுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளாக இணக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மையான விஷயங்கள் வழியில பல்வேறு நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
எதிர்பார்த்த லாபகரமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு செய்யக்கூடிய செயல்களில் சின்ன சின்ன கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சின்ன சின்ன தொந்தரவுகள், குழப்ப நிலைகள்னால ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நன்மையான தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மாதிரி சொத்து சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. வீட்டின் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான செலவினங்களை எடுத்து செய்ய வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய அம்மா வழியில செலவுகள் இருக்கலாம், இல்லைன்னா சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியில செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ வரலாம். அதனால பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தமான செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சொத்துகள் மூலமான கடன் கொடுக்கல் வாங்கல்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விடுதிகள் சம்பந்தமான ஏலங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி நன்மையான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. அதன் வழியிலிருந்து இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் முத்துமாரியம்மன் வழிபாடு.
மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மனதளவில் அதிகப்படியான தைரியங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதான முயற்சிகள், புதிதான காரியங்களை செய்யக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். எடுக்கக்கூடிய விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விளையாட்டு போட்டிகளில் ஈடுபடுறீங்கன்னா அதுலேயும் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான துறைகளில் எதிர்பார்த்த நல்ல நிலையை அடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. கலைத்துறைகளில் இருக்கிறீங்கன்னா அதற்கான முயற்சிகள் எடுக்கிறீங்கனாலும் உங்களுக்கு அதுலேயும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பயணங்கள் போகக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது பொறுமை நிலையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் நிதானமாக செய்யும் பொழுது நன்மைகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். வெற்றிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க, மாமனார் இருக்கிறாங்க, இல்லைன்னா வேலையாட்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.